வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 8ஆம் தேதி மே மாதம் 2025 வியாழக்கிழமை, சித்திரை மாதம் 25ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் உத்தர நட்சத்திரத்துல இரவு 11:23 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறமேல அஸ்த நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். ஏகாதசி திதி மாலை 3:16 வரைக்கும், அதுக்கப்புறமேல் துவாதசி திதி வந்துடுது. மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் இரவு 11:23 வரைக்கும், அதுக்கப்புறம் மேல் சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு 11:23 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சதய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாவிஷ்ணு. இன்று சர்வ ஏகாதசி. இன்னைக்கு மகாவிஷ்ணு ஆதிசேஷன் மீது படுத்திருக்க காட்சியை போன்ல டிபியா பார்க்கிறதும், மகாவிஷ்ணுவினுடைய அவதாரங்கள் கொண்ட ஆலயங்கள் எதுல வேணாலும் துளசி, தாமரைப்பூ, உலர் திராட்சை கொண்டு பிரார்த்தனைகள் செய்யறதும், மகாவிஷ்ணு சகசரநாமம்ங்கிற மந்திரத்தை இன்னைக்கு காதுகளால் கேட்கிறதும் நம்ம நேயர்களுக்கு உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். இப்படி சந்திரன் உத்தரம் ஹஸ்தம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எப்பவும் பாருங்க, இன்னைக்கு 1:30 3 தான் ராகு காலம். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு சாயந்தரத்துலதான் ராகு காலம் வரப்போகுது. சார் கார்த்தி சார், என்ன சார் சாயந்தரம் ஒருத்தங்க வர்றேன்னு இருக்காங்க, தர்றேன்னு இருக்காங்க பாருங்க, அதுலதான் அந்த ராகு காலம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ சண்டை, சச்சரவு, வம்பு, வாத விவாதங்கள், கலாட்டாக்கள், கொஞ்சம் குரலை ஒசத்தி பேசி நீங்க சொன்னது உண்மைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு சத்தம் போட்டா பேசணும் அப்படின்னு ஒரு வம்பு கலாட்டாக்கு தயாராக வேண்டிய தருணம். சட்டம், சமூகம், காவல், வம்பு வழக்கு, பஞ்சாயத்துலலாம் நீண்ட நேரம் காத்திருந்து மண்டை காஞ்சி போச்சுன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். சார் அப்படியா சார்? ஆமா ஆமா, எதிரியினுடைய பலம் அதிகரித்து இருக்கிறதுனால மேஷராசி நேர்களே சண்டைக்கு போக வேண்டாம். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பிரயாணங்கள் சுகந்தன்னே அப்படின்னு சொல்ற மாதிரி பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை. பயணம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். மூட்டை முடிச்சு கட்டுறது, பேக் பண்றது, கிஃப்ட் ரேப் பண்றது, ஆமா ஆமா அப்படின்னு பொட்டியை கட்டுறது, இது போன்ற விஷயங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அகாமடேஷன் ரெடி பண்ணுமே, அகாமடேஷனுக்கு சொல்லியாச்சா, அவங்க கிட்டயா இவங்க கிட்டயா இல்லை யார்கிட்ட அப்படிங்கிற ஒரு மன தடுமாற்றம். இங்கே போயிட்டு அங்கே போகலாமா, அங்கே போயிட்டு இங்கே வரலாமா? குழந்தையோட விதத்துல நிறைய சந்தோஷமான தருணங்கள். இந்த குழந்தைகள் விளையாடுறதோ, இந்த குழந்தைகள் மகிழ்ச்சியா இருக்கிறதோ, அந்த குழந்தைகளுக்கான ஒரு இனிப்பு பொருள், ஒரு ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸ், ஒரு நொங்கு, ஒரு இளநீர், ஒரு ஒரு நல்ல ஜில்லுன்னு இருக்கிற ஜிகரு தண்டான்னு சொல்ற தருணங்கள் குழந்தைகளுக்காக இருக்கும். இந்த குழந்தைகளோட வாழ்க்கையில நல்லது பண்ணி சந்தோஷம் அடைய வேண்டிய நிலை இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த செலவு நல்லதுதான். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ரெண்டு சந்தோஷமான செய்தி. கண்ணா லட்டு தின்னா ஆசையா, அதுவும் மோத்தி லட்டு தின்னா ஆசையா. ஆமா சார், அதுதான் சார் ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கு, நான் நெய் வாசம், என்ன வெண்ணெய் வாசம் அப்படின்னு இந்த உணவுப் பொருளினுடைய வாசம் மூக்க தொலைக்கிற அளவுக்கு இன்னைக்கு நாள் இருக்கும். நாடிய நாலாம் பாதம். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ், வியாபாரம், சௌக்கியம் பாட வேண்டிய தருணம். காற்று சாமரம் வீச வேண்டிய அமைப்பு. அன்னை விரும்பும் நல் உறவினராம். தாய்வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய துணைவியார், தாய்மொழி பேசுபவர்கள், பேசும் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு. மலர்கள், மாலைகள், பழங்கள், காய்கறிகள், கனி வகைகள், கீரை வகைகள் சந்தோஷம் தர வேண்டிய ஒரு தருணம். இந்த ஜம்போ மீல்ஸு, ஜம்போ பிரேக்ஃபாஸ்ட்டு. ஆனால் கண்டிப்பாக பாருங்க, ஜம்போ டின்னருங்கிறது இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டோ மீல்ஸோ கொஞ்சம் சுமாராக இருந்துட்டாலும் டின்னரில் ஒரு அசத்த அசத்த வேண்டிய தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லேசாக அலைச்சல் இருக்கும். கொஞ்சம் அதிகமாக பேசி ஒருத்தர்கிட்ட ஒத்துக்க வைக்கிறதோ, மே ரெக்வஸ்ட் you, நமக்கு இந்த ரெக்வஸ்ட் எல்லாம் வராது. நம்ம எப்பவும் அதிகாரத்தோடவே அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவாக இருக்கிற ஆள் தான். ஆனால் இன்னைக்கு பாருங்க, ப்ளீஸ் கைண்ட்லி அப்பாலஜைஸ் அப்படிலாம், please sorry, excuse me, thank you, இது போன்ற அருமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய ஒரு தருணம். நீங்கள் உங்கள் ரேஞ்சுக்கு எவ்வளோ அழகாக ரெக்வஸ்டாக கேட்குறீங்க. அப்போ மாட்டேன்னா சொல்லுவாங்க, நீ கேட்டால் நான் மாட்டேன் என்று சொல்வேன் கண்ணா அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டா இன்னைக்கு யாரும் மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரே ஒரு விஷயம், பவ்யம், பணிவு, கொஞ்சம் ரெக்வஸ்ட் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அத்தாரிட்டேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் உள்ளுக்குள்ள இருக்கட்டும், அதை பூட்டு போட்டு பூட்டி வச்சிருவோம், வெளியில காட்ட வேணாம், இருக்கிறத நகர்த்துவோம் அப்படின்னு. அதே மாதிரி வங்கி சார்ந்த பரிவர்த்தனைகள், கூகுள் பே, ஃபோன்பே, அந்த பே இந்த பே, சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பப்பா. இந்த அமௌண்ட் வந்து தான் இன்னைக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கு. ஒரு தடைக்கு பிறகு பணவரவு அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. 1க்கு 2 தடவை ஃபோன் அடிச்சு கேட்குற மாதிரி தான் இருக்கும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை நானும் ஃபோன் அடிச்சு கேட்டால் பேமெண்ட் வந்துருமா? நீங்கள் ஃபோன் அடிச்செல்லாம் கேட்கவே வேணாம், பேமெண்ட் அதுவே வந்து சேரும். மெசேஜ் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்புவாங்கன்னா பார்த்தீங்களா, ஆமாம் சார், ஆமாம் சார், வந்துருச்சு சார். பணவரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். தனஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். மாலை நேரத்துல பெரிய அளவுக்கு புகழ், பெருமை, கேளிக்கை, வாடிக்கை, விருந்துக்கான அழைப்பிதழ்கள். இந்த சூப்புலேருந்து ஆரம்பிச்சு ஸ்மூத்தி வரைக்கும் ஸ்நாக்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸ் சந்தோஷம் தர வேண்டிய தருணங்கள். கேக்கு, பேஸ்ட்ரீஸு, அடடடா என்ன ஸ்நாக்ஸ் இது, காசு கொடுத்தா கிடச்சிடும். ஆனால் ஒரு அன்பா நம்மளை தேடி வரும்பொழுது, ஒரு உறவு நமக்காக வாங்கி கொடுக்கும்போது, ஒரு நட்பு நமக்காக வாங்கி கொடுக்கும்பொழுது தான் அதுல இருக்க சந்தோஷமே என்னன்னு தெரிய வரும்னா பாத்துக்கலாம். அப்படி சந்தோஷத்தை பெற வேண்டிய தருணத்தை சந்திர பகவான் உங்களுக்காக கொடுத்துருவார். இரண்டாம் இடத்தில் சந்திரன், தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது, மகிழ்ச்சி, பெருமை, சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றது, சேர்ந்து உட்கார்ந்து சிரிச்சு பேசுறது, அப்பா இப்படிலாம் பேசி எவ்வளோ நாளாகுது அப்படிங்கிற மலரும் நினைவுகள். நினைவோ ஒரு பறவை அது விரிக்கும் தன் சிறகை அப்படின்னு சிறகு விரித்து சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல jingle bell jingle bell jingle all the way. அப்ப என்ன அர்த்தம்னா நிறைய சந்தோஷம், பண வரவு, வரவேற்பு. அப்ப என்ன இன்னொரு அர்த்தம் என்னன்னா மாலை நேரம் வரைக்கும் ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். சார் தண்ணி எடுத்துட்டாங்க சார், சார் மூச்சை வாங்கிருச்சு சார், சொப்பா என்ன அலைச்சல் அப்படின்னு அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை, படாத பாடு இதெல்லாம் இருக்கும். மாலை நேரத்துக்கு அப்புறமேல் பெருமைப்பட வேண்டிய தருணங்கள், சந்தோஷப்பட வேண்டிய தருணங்கள், ஜாலியா பாட்டு பாட வேண்டிய தருணங்கள், ஜாலியோ ஜோலியோ சந்தோஷமா இருந்தா ரைட்டு அப்படின்னு நமக்கு தான் எதன் மீதும் பற்று இருக்காது, ஆசை இருக்காது, பற்றற்ற முனிவரை போல வாழ வேண்டிய அமைப்பு இருக்கும். ஆனாலும் இன்னைக்கு சந்தோஷங்கிறது மாலை நேரத்துல காத்திருக்கு. இரண்டு சந்தோஷமான செய்திகள், இரண்டு சந்தோஷமான சந்திப்புகள், நண்பர்களுடன் கை கொடுத்தாலும் நீ எங்கப்பா இங்க அப்படின்னு வரவேற்க வேண்டிய தருணங்கள். சந்திரனே உங்க ராசி வரவேற்குது, நீங்களும் உங்க நண்பர்களை வரவேற்க வேண்டிய, உறவுகளை வரவேற்க வேண்டிய, அக்கம் பக்கத்தினரை வரவேற்க வேண்டிய. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சார் கொஞ்சம் நம்மளை அப்செட் பண்ணிட்டாங்க அப்படின்னு இந்த அப்செட் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்கும். அதாங்க டிசப்பாயின்மெண்ட். ஓ இது வேற ஏமாற்று வேலை, ஏமாற்று வரேன்னாங்க, தரேன்னாங்க, பண்றேன்னாங்க, கொடுக்குறேன்னாங்க. பிரிவோம் சந்திப்போம், நம்ம அன்புக்குரிய உறவை கொஞ்சம் பிரிஞ்சு, பிரிவு உபச்சார விடை. ஆமா சார், ஆமா சார், பிரிந்து தான் போகணும் அப்படின்னு. Meetings and partings are the way of life. அப்புறம் சந்திக்கணும், திருப்பி பிரியணும், அட ஒரு 3-4 நாள் தானே விடுங்க போயிட்டு வரட்டும் அப்படின்னு இப்படி உறவை பிரிந்து நம் அன்புக்குரிய உறவை, சிநேகிதர்களை, நம் அக்கம் பக்கத்தினர்களை, நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் பிரிந்து அப்படி ஒன்றா சேரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு. லேசாக கண் கலங்கும், அது ஆனந்த கண்ணீராக கூட இருக்கலாம் அப்படின்னா பார்த்துக்கங்களேன். அப்போ வண்ணங்கள், எண்ணங்கள், சொல் செயல் இதெல்லாம் கொஞ்சம் இருக்காது, லேசாக டல் அடிக்கும். எப்போ பார்த்தாலும் சுருங்கின வஸ்திரத்தையே துலாம் ராசி நேயர்கள் போட்டுட்டு இருக்கக்கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு கொஞ்சம் அயன் பண்ணாத வஸ்திரம் தான் இருக்கும், ஆனால் இழுத்து விட்டு கவர் பண்ணிப்போம். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம் இதை காப்பாற்றிக்கிட்டா போதும். பாட்டுடை தலைவன், பாட்டுடை தலைவி, பண வரவு சந்தோஷம் தரும். உங்களை புகழ்ந்து தான் பேசுவாங்க, உங்களை வச்சு தான் கதை இன்னைக்கு நகரும். நீங்க தான் centre of attraction sir, centre of gravity கேள்விப்பட்டிருக்கேன், ஜோசியத்துல கூட சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லலாங்க, தப்பு கிடையாது. நீங்க தான் இன்னைக்கு எல்லாரையும் கவர்ந்து இழுக்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி உங்களை பத்தின ஒரு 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 விளக்கம், உங்களை பத்தி நீங்க எப்பேற்பட்டவர், உங்களுடைய பலம் என்ன, உங்களுடைய பலகீனம் என்ன, இதெல்லாம் பெரிய அளவுக்கு சொல்லுவாங்க. மிகப்பெரிய வாய்ப்பு ஒன்று கொடுப்பாங்க.
அதை பயன்படுத்திக்க வேண்டியது விருச்சிகராசி நேயர்கள் கையில் இருக்கு. பண வரவு சந்தோஷம் தரும். பூஜை, புனஸ்காரம், தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை பெரிய அளவுக்கு இருந்துகிட்டே இருக்கும். போயம் போயம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களை பத்தி கவிதை எழுதி வீசிக்கிட்டே இருப்பாங்க, கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருங்க. அடடா சொல்றதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு. பற்றாக்குறைகள் இல்லாத ஒரு நாளாகவும், அதே மாதிரி எங்க போனாலும் விஐபி என்ட்ரி, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். ஸ்ட்ரைட்டா மெயின் மேட்டரை முடிக்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்கு உண்டு. ஒன்னே ஒன்று, இந்த சண்டைக்கு நிற்கிறேன், இந்த பழி வாங்குறேன், இந்த குறை பேசுறேன், அடுத்தவங்களை நான் பாராட்டவே மாட்டேன்னீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களா தான் இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அடுத்தவங்களை நல்லா வாய் விட்டு பாராட்டினாலும் அதில் பாருங்க, அதுலேயும் ஒரு வில்லங்கம். நீங்க என்ன ஓட்டுறீங்களோ, நீங்க என்ன ரேக்குறீங்களோ, நீங்க என்ன கொஞ்சம் கிண்டல் பண்றீங்களோ அப்படின்னு இந்த கிண்டல், நக்கல், நையாண்டி இது போன்ற விஷயங்கள் டென்ஷன் தர வேண்டிய அமைப்பு இருந்துகிட்டே இருக்கும். படபடப்பு, லாஸ்ட் மினிட் சப்மிஷன், இந்த ஏப்பம் விட்டா கேவ் கேவ்னே வருது. இந்த வெயில் சீசன்ல திரவ பொருள் நிறைய சாப்பிடுங்க. கொஞ்சம் நார்மலா உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவு பதார்த்தங்களை நிறைய சாப்பிடுங்க. எப்போ பார்த்தாலும் சாலிட் ஃபுட்டாக சாப்பிட்டா டைஜஷன் ஆகணும்ல. இந்த டெம்பரேச்சருக்கு டைஜஷனே பெரிய கஷ்டமா இருக்கு. கேவ் கேவ்னு ஏப்பம் விட வேண்டிய தருணங்கள், கொஞ்சம் புளிச்ச ஏப்பங்கள் தனுசு ராசி நேயர்களுக்காக இன்னைக்கு நாள் பொழுதுல இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் சின்ன தொய்வு இருக்கும். கொஞ்சம் இலகுவான உணவுங்கிறத எடுத்துக்கிட்டாங்கன்னா, எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுங்கிறத எடுத்துக்கிட்டீங்கன்னா அது சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த வியாழக்கிழமைனாலே மகான்கள்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும். ஆமா சார், ஆமா சார், எங்க சார் நேரமே கிடைக்க மாட்டேங்குது, லேட்டாக போறது, கொஞ்சம் காலதாமதமாக போய் நின்று காத்திருக்க வேண்டிய தருணம். ஆஹா, பூஜைக்கு லேட்டாக வந்துட்டனோ, கோயிலுக்கு லேட்டாக போயிட்டனோ, கொஞ்சம் மௌன விரதங்கள்லாம் களைய வேண்டிய தருணங்கள். என்ன பண்றது, முக்கியமான கால் வந்துருச்சு, பேசித்தான் ஆகணும், பேசணும்னா பெரிய வில்லங்கமாகி போயிடும், பெரிய சர்ச்சையாகி போயிடும் அப்படின்னு இந்த சர்ச்சையாகி போயிடும், சண்டையாகி போயிடும், வம்பாகி போயிடும், கலாட்டாவாகி போயிடும்னு ஒதுங்க வேண்டிய தருணங்கள் எல்லாம் கொஞ்சம் மரியாதையை பார்த்து தான் சார். சபை நாகரீகம்னு ஒன்று இருக்குல்ல, யாருக்கிட்ட எங்கே எதை பேசணும், அவங்க தான் விவரம் தெரியாமல் நடந்துக்கிறாங்க, அவங்க தான் அருமை தெரியாமல் நடந்துக்கிறாங்க, அதுக்காக நானுமா அருமை தெரியாமல் நடந்துக்க முடியும் அப்படின்னு ஒதுங்கி போக வேண்டிய தருணம். துஷனை கண்டால் தூர விலகி, துஷனை காண்பீர்கள், தூர விலகி நிற்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. 10ஓட 1 11, அத்தோட 1 இது ஒன்றுனாலும் உங்க மரியாதைக்கு குறைவு வராது. அதே மாதிரி உங்களுடைய லெவல் அப்படிங்கிறது, உங்களுடைய ரேஞ்ச் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு காப்பாற்றப்படும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த அடுத்தவர்களை பார்த்து காப்பி அடிச்சு நம்ம வாழக்கூடாது. ஆமாம் சார், ஆமாம் சார், கொஞ்சம் பேராசைப்பட்டுட்டேன், கொஞ்சம் பதட்டமாக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி காப்பி அடித்து எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. என்வி என்வி ஜோ, நீங்கள் உடனே சாப்பாடு என்விலேயே இருக்காதீங்க. இது வந்து ENVY, இது பொறாமை பொறாமை, கொஞ்சம் போட்டி பொறாமை அக்கம் பக்கத்தினரிடையே இருக்க வேண்டிய தருணம். அதில் நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. நாக்கு தெல்லைதேன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆகிக்கங்க. இந்த அதை தெரியும் இதை தெரியும், இந்த இதை பேசினேன் அதை பேசினேன்னா உங்களை சாட்சியாக போட்டுருவாங்க. அப்புறம் உக்காத்தி வைப்பாங்க, விளக்கங்கள் கேட்பாங்க, விமர்சனங்கள் கேட்பாங்க. கொஞ்சம் லேசாக டல் அடிக்கிற வஸ்திரம், அயன் பண்ணாத வஸ்திரம், கொஞ்சம் போர் அடிக்கிற டிராவல், கொஞ்சம் போர் அடிக்கிற வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். போரை திருப்பி போட்டு அடிக்க வேண்டியது தான். என்ன பண்ணுறது? Call waiting, phone waiting, all waiting sir, எல்லாம் ஒரே வெயிட்டிங்காக இருக்குது சார், போர் அடிக்குது சார். அதே மாதிரி சத்தம் போடாதே, அதையும் இதையும் இடைஞ்சல் பண்ணாதே. இந்த இடைஞ்சல் பண்ணுவேன்னு நின்னீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லு அப்படின்னு. ஹாப்பி பர்த்டே டு you ஒன்று உங்களுக்கு யாராவது சொல்லுவாங்க, இல்லை நீங்கள் யாருக்காவது சொல்லணும்னா பார்த்துக்கோங்களேன். அப்போ சந்தோஷம், மகிழ்ச்சி, பெருமை, புகழ், கங்க்ராச்சுலேஷன்ஸுங்கிற வார்த்தை எல்லா இடத்துலையும் விஐபி என்ட்ரி அப்படிங்கிறது ஒரு இனிப்பு பொருளை பரிமாறிக்கிறது. அப்புறம் பர்த்டேனா அப்புறம் ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொடுத்து தானே ஆகணும், ஷேர் பண்ணி தான் இப்படி கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். மாலை நேரத்துல அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, அவங்க கிட்ட ஒரு நல்ல அனுசரணையான ஒரு தருணங்கள், அன்பை பரிமாறிக்கொள்ள வேண்டிய தருணங்கள், ஆசீர்வாதங்கள், பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், வாழ்த்துக்கள், அமௌண்ட் ஹாஸ் பீன் கிரெடிட்டட் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு. இந்த ஊர் காசு ஊரு விட்டு ஊரு வந்து சொர்க்கமே என்றாலும் நம்மூரை போல வருமாங்கிற பெருமை மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிறேன். ஆதிசங்கரன் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.